Pudukkottai மாவட்டம் அறந்தாங்கி அருகே மேலப்பட்டு கிராமத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியின் பாஜக தெற்கு ஒன்றிய பூத் கமிட்டி கூட்டம் நடந்தது. கூட்டத்திற்கு ஒன்றிய தலைவர் சக்திவேல் தலைமை வகித்தார். மாவட்ட தலைவர் ஜெகதீசன், மாநில மகளிர் அணி பொதுச் செயலாளர் கவிதா, மாவட்ட துணைத் தலைவர் அம்பாள் சுகன்யா, நிர்வாகி லண்டன் ராமசாமி, மாவட்ட பொருளாளர் ஆவுடையார்கோவில் பாலு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் ராமநாதபுரம் லோக்சபா தொகுதியில் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதியில் முன்னாள் முதல்வர் opannirselvam பலாப்பழம் சின்னத்தில் போட்டியிடுவதால் அதிக ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவதற்கான முறைகள் குறித்து பேசினர். கூட்டத்தில் பூத் கமிட்டியில் உள்ள நிர்வாகிகள் தங்கள் பகுதிகளில் உள்ள ஓட்டுச்சாவடிகளில் உள்ள அனைத்து வாக்காளர்களையும் பலாப்பழ சின்னத்திற்கு ஓட்டு போடுவதற்கு உரிய முறைகளை காலையும் மாலையும் திறம்பட செய்து ராமநாதபுரம் தொகுதியில் முன்னாள் முதலமைச்சர் பன்னீர்செல்வம் அதிக ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவதற்கு நிர்வாகிகள் தங்களுடைய ஆலோசனைகளை வழங்கினர். கூட்டத்தில் ஒன்றிய பொதுச் செயலாளர் வடிவேல் கிருஷ்ணன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.